வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா senjiri malaiயிலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. சிந்திலிப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. அதாவது senjiri malai to Udumalpet main ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்குங்க. 22 வயசு பக்கம் இருக்குங்க இந்த மரத்துக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க இது. நீட்டாக ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்து வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு காடு முழுசாக வந்து சொட்டு நீர் போட்டாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. மொத்தம் 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்து தண்ணியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உங்களுக்கு senjiri malaiயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மூங்கில் தோல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தம் 3 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணியிலே ஓடிட்டு இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 300 மீட்டருக்கு வந்துங்க மண் தடங்க, அதாவது பொதுத்தடம் வருங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 16 அடி அகலம் வருங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா தெக்க வடக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அடிமரமெல்லாம் பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்குதுங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து வாய்க்கால் போகுதுங்க. மடை பார்த்தீங்கன்னா தலைமடையாக வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க, தனி கிணறாக வந்துருங்க. ஒரு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது பாருங்க. உங்களுக்கு தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. ஏன்னா 3 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா வெறும் கிணத்துனிலே ஓடிட்டு இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க.
மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.